Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். நாட்டில் கிராமிய கலைகளை வளர்ப்பதற்கான புதிய அணுகுமுறைகளை கலாசார உத்தியோகஸ்தர்கள் பின்பற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண புதுவருட கொண்டாட்டம் வவுனியா நெடுங்கேணி மகா வித்தியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது புத்தாண்டு விழாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகளித்த ஆளுநர் பிரதம விருந்தினருக்கான உரையை ஆற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த வருடத்தில் வெற்றியளிக்கக்கூடிய பயிர் செய்கையை வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ள முடியும் எனவும் இதற்கு போதுமான அளவு நீர் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். பெரிய குளங்கள் மற்றும் சிறு குளங்களின் நீர்மட்டம் போதுமானதாக காணப்படுகின்றமையால் இடைப்போகம் மற்றும் சிறுபோகம் ஆகியவற்றில் போதுமான அளவு விளைச்சலை எதிர்பார்க்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல வடக்கு மாகாணத்தில் காணப்படக்கூடிய பதினேழு பாரிய குளங்களை புனரமைப்பு செய்வதற்கான நிதியை மத்திய அரசாங்கத்திடமும் ஏனைய நிதி நிறுவனங்களிடமும் தாம் கோரியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை மக்களிடையே கலை கலாசாரங்களை வளர்ப்பதற்கு அவர்கள் வாழும் கிராமங்களிலேயே திறந்தவெளி மேடைகளை அமைத்து அங்கு வாழக்கூடிய இளைஞர் யுவதிகளுக்கு சந்தர்ப்பங்களை வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் வடக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான தயார்படுத்தல்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பான இறுதி தீர்மானங்கள் வெகு விரைவில் எடுக்கப்பட உள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அன்னை பூபதியின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி வவுனியாவை வந்தடைந்த நிலையில் அவருடைய திருவுருவப்படத்துக்கு மக்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். நாட்டுப்பற்றாளர் அன்னை பூபதியின் முப்பத்தாறாம் ஆண்டு நினைவு நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் அவரின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி நேற்றைய தினம் வவுனியாவை வந்தடைந்துள்ளது. மேலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்த அன்னை பூபதியின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி வடக்கு கிழக்கின் அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்ல உள்ளது. குறித்த ஊர்தி வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்ட பந்தலுக்கு முன்பாக அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதை அடுத்து அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்க தலைவி க ஜெயவனிதா ஈகை சுடரினை ஏற்றி வைத்ததுடன் தாய்மார்களால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.